வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கு இரண்டாம் கட்ட மறுபயிற்சி வகுப்பினை ஆட்சியர் ஆய்வு செய்தார். வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறவுள்ள பாராளுமன்ற தொகுதி பொதுத் தேர்தல் 2024 ஐ முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இரண்டாம் கட்ட மறுபயிற்சி வகுப்பு நடைபெறும் மையமான விளாத்திகுளம் அருகே உள்ள எட்டயபுரம் குமாரகிரி சிகேடி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் தூத்துக்குடி தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான லட்சுமிபதி நேரில் சென்று மறுபயிற்சி வகுப்பினை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் வாக்குச்சாவடி மையத்தில் கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகளை வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கு அறிவுரைகள் மற்றும் ஆலோசனைகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கு தபால் வாக்கு வழங்குவதற்கும், வழங்கப்பட்டுள்ள தபால் வாக்குகளை மீண்டும் செலுத்துவதற்கும் ஏதுவாக அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு வசதி மையத்தினையும் ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது விளாத்திகுளம் தேர்தல் வட்டாட்சியர் ராமகிருஷ்ணன் மற்றும் தேர்தல் துணை வட்டாட்சியர் பாலமுருகன் உள்ளிட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.